இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க பாருங்க.
எந்த சினிமா பின்னணியும் இல்லாமல் திரைத்துறைக்குள் நுழைந்து சாதித்தவர்கள் சிலர்தான். அவர்களில் ஒருவர் சுருளி என்ற பெயருக்கேற்ப அருவியென நகைச்சுவையை அள்ளி வழங்கிய நடிகர் சுருளிராஜன். தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் 1938ஆம் ஆண்டு ஜனவரி 14ஆம் தேதி பொன்னையா பிள்ளை என்பவருக்கு மகனாக சுருளிராஜன் பிறந்தார். அவருக்கு பெற்றோர் வைத்த பெயர் சங்கரலிங்கம். பண்ணை ஒன்றில் கணக்கு பிள்ளையாக வேலை பார்த்து கொண்டிருந்த தந்தை பொன்னையா காலமானதால் சிறு வயதிலேயே மதுரையில் வசித்த அண்ணனிடம் அடைக்கலம் புகுந்தார் சங்கரலிங்கம். மதுரையில் கிடைத்த வேலையை செய்து வாழ்க்கையை ஓட்டிக் கொண்டிருந்தார். எனினும் எதிர்பாராமல் நிகழ்ந்த தந்தையின் மரணம், திடீர் இடமாற்றம், புதிய பணி போன்றவற்றால் மனக்குழப்பத்திற்கு ஆளானார் சங்கரலிங்கம். அந்த நேரத்தில் ஆறுதல் தேடி அலைந்து கொண்டிருந்தவருக்கு நாடகத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைக்கவே அதையே தனது மனக்காயத்திற்கு மருந்தாக்கி கொண்டார். சங்கரலிங்கம் வசனம் பேசும் பாணியும் அவரது கீச்சு குரலும் ரசிகர்களின் பாராட்டை பெற்றது. அதை கண்ட சங்கரலிங்கத்தின் நண்பர்கள், முயற்சி செய்தால் நீ சினிமாவில் பெரிய ஆளாக வரலாம் என்று நம்பிக்கை கொடுத்தார்கள். சினிமா வாய்ப்பு தேடி 1950களின் இறுதியில் சென்னைக்கு வந்தார் சங்கரலிங்கம். ஆனால் முதலில் கிடைத்தது நாடக வாய்ப்புதான். ராமாராவ் என்பவரது குழுவில் இணைந்த அவருக்கு நல்ல நல்ல வேடங்கள் கிடைத்தன. மேலும் OAK Thevar, TN Balu ஆகியோரது நாடகங்களிலும் நடித்தார். 1959ஆம் ஆண்டு மு. கருணாநிதியின் காகிதப்பூ நாடகத்தில் நடிக்கும் வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. அதில் அவருக்கு நல்ல பெயரும் கிடைத்தது. தமது குரல் தனித்துவமிக்கதாகவும் அபூர்வமானதாகவும் இருப்பதை சங்கரலிங்கம் உணர்ந்து கொண்டார். அதோடு தமது குரலுக்குள்ளேயே நகைச்சுவை இழைந்திருப்பதையும் தெரிந்து கொண்டார். நல்ல வாழ்க்கையை தரும்படி குல தெய்வமான சுருளி ஆண்டவரிடம் வேண்டிக் கொண்ட அவர் தெய்வத்தின் பெயரையே தனக்கு சூட்டிக்கொண்டு சுருளிராஜனாக மாறினார். சினிமாவில் அவருக்கு வாய்ப்பு கிடைக்க முக்கிய காரணமாக இருந்தவர் TN Balu. தாம் எழுதி இயக்கிய நினைக்கவே இல்லை என்ற நாடகத்திற்கு இயக்குனர் ஜோசப் தளியத்தை அழைத்திருந்தார் பாலு. அதில் சுருளிராஜன் சிறப்பாக நடிக்க அவரை ஜோசப் தளியத்திற்கு பிடித்துவிட்டது. தமது படத்தில் சுருளிக்கு வாய்ப்பு தருவதென்று அப்போதே முடிவு செய்துவிட்டார். இருப்பினும் அடுத்ததாக அவர் எடுத்துக்கொண்டிருந்த இரவும் பகலும் படத்தில் முக்கிய வேடங்களுக்கு ஆட்களை தேர்வு செய்துவிட்டதால் சிறிய கதாபாத்திரம் மட்டுமே கொடுக்க முடிந்தது. முதல் படத்தில் சுருளியை சரியாக பயன்படுத்த முடியவில்லை என்பதால் அடுத்து தாம் எடுத்த காதல் படுத்தும் பாடு திரைப்படத்தில் முக்கியமான வேடத்தை சுருளிக்கு வழங்கினார் ஜோசப் தளியத். அதில் நடித்துக் கொண்டிருந்த போது பண நெருக்கடி ஏற்பட்டதால் நாடகம் போடுவதற்காக வெளியூருக்கு சென்றார் சுருளி. ஆனால் தொடர் மழையால் நாடகம் போட முடியாமல் போனதோடு சென்னை திரும்புவதற்கே பணம் இல்லாத நிலை ஏற்பட்டது. ஒரு வழியாக சென்னைக்கு வந்து சேர்ந்தாலும் வாடகை, சாப்பாடு உள்ளிட்டவற்றிற்கு பணம் இல்லாமல் சிரமப்பட்டார். அதனால் ஏற்பட்ட விரக்தியில் இனி சினிமாவே வேண்டாம் என்ற முடிவுக்கு அவர் வந்தபோது நண்பர் ஒருவர் குறிப்பிட்ட இடத்தை கூறி அங்கு சென்று பார்க்கும்படி தெரிவித்தார். ஏற்கனவே எரிச்சலில் இருந்த சுருளி ஏன் அங்க யாராவது ஜோசியம் சொல்றாங்களா என்று கேட்டார். அதை பற்றி கவலைப்படாத நண்பர், ஒரு முறை போய் பார்த்து விட்டு வா என்று சிரித்து கொண்டே கூறினார். எதற்காக போகச் சொல்கிறார் என்று தெரியாமலேயே அவர் சொன்ன இடத்திற்கு சென்ற சுருளிக்கு ஆச்சரியம். காதல் படுத்தும் பாடு படத்தின் கட் அவுட் அங்கு வைக்கப்பட்டிருந்தது. அதில் சுருளிராஜனுக்கும் முக்கியத்துவம் கொடுத்திருந்தார் ஜோசப் தளியத். அதை பார்த்தபோது சுருளியின் கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் வழிந்தது. இனி சினிமாதான் தனது வாழ்க்கை என்ற முடிவுக்கு வந்த சுருளி முழு மூச்சாக நடிப்பின் மீது கவனம் செலுத்த தொடங்கினார். காதல் படுத்தும் பாடு படத்தை தொடர்ந்து சுருளிராஜன் நடித்த நான் திரைப்படமும் வெற்றி பெற்றது. அதில் திவான் கேரக்டரில் நடித்திருந்தார் சுருளி. எம்ஜிஆரோடு இணைந்து சுருளிராஜன் நடித்த முதல் படம் தேர் திருவிழா. சிறிது நேரமே வந்தாலும் அவரது கதாபாத்திரம் கவனம் பெற்றது. வின்சென்ட் இயக்கத்தில் 1969 வெளிவந்த திரைப்படம் துலாபாரம். அதில் நடித்ததற்காக நடிகை சாரதா தேசிய விருது பெற்றார். அக்காலத்தில் துலாபாரம் படத்தை பார்த்துவிட்டு வரும் பெண்கள் வீடு திரும்பிய பிறகும் இரவெல்லாம் அழுது கொண்டே இருப்பார்கள் என்று சொல்லப்படுவதுண்டு. அப்படிப்பட்ட படத்திலும் சுருளியின் மோடி மஸ்தான் கதாபாத்திரம் சிரிப்பை வரவழைக்கும். இயக்குனர் ஏ.பி. நாகராஜனுக்கு சுருளிராஜனின் நடிப்பு பிடித்து போனதால் தமது படங்களில் தொடர்ந்து வாய்ப்பளிக்க தொடங்கினார். இருவரும் இணைந்த முதல் படம் திருமலை தென்குமரி. கண்காட்சி படத்தில் சுருளியின் நடிப்பை பார்த்துவிட்டு அந்த பையன் யார் என்று இயக்குனரிடம் கேட்டு பாராட்டினாராம் சிவாஜி. 1972ஆம் ஆண்டு வெளிவந்த குரத்தி மகன் திரைப்படத்தில் சுருளிராஜனுக்கு வித்தியாசமான வேடம். திருமலை தெய்வம் படத்தில் ஏழுமலையானின் பக்தராகவே வாழ்ந்திருப்பார் சுருளிராஜன். மேடை நாடக நடிகர்களை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட ராஜபாட் ரங்கத்துரை படத்தில் மனோரமா சுருளிராஜன் ஜோடி கலக்கியது. ராஜராஜ சோழன் திரைப்படத்தில் விகடகவியாக வந்து காதலை பற்றி சுருளிராஜன் பேசும் காட்சி ரசிகர்களை கவர்ந்தது. தங்கப்பதக்கம் திரைப்படத்தில் அரசியல்வாதி சோவின் ஆளாக வந்து அசத்தினார் சுருளிராஜன். தமிழ் சினிமாவில் NSK, Thangavelu, Nagesh, Goundamani, Senthil, Vadivelu, Santhanam என காலத்திற்கேற்ப காமெடியில் ஆதிக்கம் செலுத்தியவர்கள் அநேகர். அப்படி 1970களில் நகைச்சுவையில் கோலோச்சி கொண்டிருந்தார் சுருளிராஜன். பெரிய பெரிய ஹீரோக்கள் கூட தங்கள் படங்களில் சுருளி இருக்க வேண்டும் என்று விருப்பப்பட்ட காலம் அது. பெரிய பட்ஜெட்டில் படமெடுக்கும் தயாரிப்பாளர்கள், சிறிய பட்ஜெட்டில் படமெடுக்கும் இயக்குநர்கள் என அனைவரின் தேர்வாகவும் இருந்தார் சுருளி. 70களின் தொடக்கத்திலிருந்தே மிகவும் பிஸியான நடிகராக அவர் இருந்தார். திருலோகச்சந்தர் இயக்கிய பத்திரகாளி படத்தில் ஒரு சில காட்சிகளில் மட்டுமே நடித்திருந்தாலும் சிறப்பாக ஸ்கோர் செய்திருப்பார் சுருளி. ரோஜாவின் ராஜா திரைப்படத்தில் சிவாஜி கணேசனுக்கு முன்பே வீரபாண்டிய கட்டபொம்மனாக நடித்திருப்பார் சுருளி. அதைக் கண்டு சிவாஜி மட்டுமன்றி ரசிகர்களும் சிரித்தார்கள்.
SP Muthuraman இயக்கத்தில் 1976ஆம் ஆண்டு வெளிவந்த துணிவே துணை தொடக்கத்திலேயே பார்வையாளர்களை மிரட்டிவிடும். திகில் கலந்த அந்த படத்தில் கள்ளக்கடத்தல் கும்பலில் இருந்தாலும் நாயகன் ஜெய்சங்கருக்கு உதவும் கதாபாத்திரம் சுருளிக்கு. 1977ஆம் ஆண்டு நவம்பர் 10ஆம் தேதி வெளியான ஆட்டுக்கார அலமேலு பட்டி தொட்டியெங்கும் வசூலை வாரி குவித்த திரைப்படம். அசோகனுக்கு சொந்தமான எஸ்டேட்டில் ஜெய் கணேஷ் மேனேஜராக வேலை பார்ப்பார். முதலாளி வெளியூரில் இருப்பதால் அந்த எஸ்டேட்டில் ஜெய் கணேஷ் வைத்ததுதான் சட்டம். அங்கு வேலை செய்யும் பெண்களை தமது ஆசைக்கு இணங்க வைப்பது, பணத்தை கையாடல் செய்வது என அனைத்து தவறுகளையும் செய்வார். அவரது கையாள் கதாபாத்திரத்தில் suruli rajan நடித்தார். ஜெய் கணேஷ் நினைப்பதை செய்து முடிப்பதுதான் அவருடைய வேலை. மிகவும் வித்தியாசமான கதையை கொண்ட புவனா ஒரு கேள்விக்குறி திரைப்படத்தில் சிவக்குமாருக்கு மாமனார் கதாபாத்திரத்தில் சுருளி நடித்தார். நகைச்சுவை மட்டுமன்றி நெகட்டிவ் ஷேடு உள்ள வேடங்களிலும் நடித்திருக்கிறார் சுருளி. அதில் ஒன்று 6 புஷ்பங்கள் திரைப்படம். ரஜினிகாந்த் நடித்த முதல் பேய் படம் என்று 1000 ஜென்மங்களை சொல்வார்கள். அதில் விஜயகுமார் வீட்டு வேலைக்காரர் கதாபாத்திரம் சுருளிக்கு. பெண்ணாக நடித்து வி.கே. ராமசாமியிடம் கலாட்டா செய்வார். ரஜினிகாந்தின் திரை வாழ்க்கையில் திருப்பு முறையை ஏற்படுத்திய பைரவி திரைப்படத்திலும் சுருளியை பார்க்கலாம். ஒரு பெண்ணின் மீதான இந்த சமூகத்தின் பார்வை எப்படி இருக்கிறது என்பதை காட்டிய மனிதரில் இத்தனை நிறங்களா திரைப்படத்தில் போலிச்சாமியாரின் சிஷ்யராக வருவார் சுருளி. 1978ஆம் ஆண்டு தீபாவளிக்கு வெளிவந்த படங்களிலேயே பெரிய ஹிட்டான திரைப்படம் தாய் மீது சத்தியம். அதில் நாகேஷுடன் இணைந்து சுருளி நடித்த ஆடு காமெடியை மறக்க முடியாது. அன்னை ஓர் ஆலயம் படத்தில் சிங்கம், புலி, சிறுத்தை போன்ற விலங்குகளுடன் நடித்திருப்பார் suruli rajan. சுதாகர், தீபா ஆகியோரை வைத்து மாந்தோப்பு கிளியே என்ற படத்தை இயக்கினார் MA. Khaja. ஆனால் நாயகன் நாயகியை விட அந்த படத்தில் அதிகம் பெயர் வாங்கியவர் suruli rajan தான். மனிதர் கஞ்சத்தனத்தின் உச்சத்தில் கலக்கி எடுத்திருப்பார். 1976ஆம் ஆண்டு ஹிந்தியில் ஹிட்டடித்த நாகின் என்ற திரைப்படத்தை நீயா என்ற பெயரில் தமிழில் தயாரித்து நடித்தார் ஸ்ரீபிரியா. அதில் தமது மகுடிக்கு பாம்பை மயங்க வைக்கிறேன் என்று கிளம்பும் சுருளி பாம்பு வாசிக்கும் மகுடிக்கு பாம்பு போலவே ஆடுவார். தமிழ் சினிமாவின் கிளாசிக் படங்களில் ஒன்றான பசியிலும் சுருளிராஜனின் பங்களிப்பு இருந்தது. 1980ஆம் ஆண்டில் மட்டும் சுமார் 50 படங்களில் நடித்தார் suruli rajan. அதில் மிக முக்கியமான 2 படங்கள் ஜானி மற்றும் முரட்டுக்காளை. மகேந்திரன் இயக்கிய ஜானி திரைப்படத்தில் ரஜினியுடன் சேர்ந்து பிறரை ஏமாற்றும் நபராக நடித்திருந்தார்.
ரஜினியை கமர்ஷியல் ஹீரோவாக நிலைநிறுத்திய திரைப்படம் முரட்டுக்காளை. அதில் வில்லன் ஜெய்சங்கருடன் இருந்து கொண்டே அவருக்கு குழி தோண்டும் வேடம் சுருளிக்கு. குள்ள நரித்தனமான அந்த கதாபாத்திரத்தில் சிறப்பாக நடித்தார். தமக்கென்று தனி பாணியை வகுத்து அதன் மூலம் தமிழக மக்களின் மனதில் இடம் பிடித்த suruli rajan 1980ஆம் ஆண்டு டிசம்பர் 5ஆம் தேதி தமது 42 வயதில் முதுமையை பார்க்காமலேயே மறைந்து போனார். அதற்கு பிறகும் அவர் நடித்த படங்கள் வெளிவந்தன. அந்த காமெடி அருவிக்கு தமிழ் சினிமாவில் என்றும் முக்கிய இடமுண்டு.
இது மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கணும்னா Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.